கீழோர் மறப்பர் மேலோர் நினைப்பர். இதற்கு பொருள் சொல் பார்க்கலாம்.
சட்டுன்னு ஒரு நிமிஷம் ஆடி போனேன் நான். என்னடா அது கீழே ஒரு மேலே ஒரு சொல்லிக்கிட்டு இருக்காரே, யாரையும் என்னத்தையும் குறிப்பிட்றாரா அப்படின்னு. முதல்ல சங்க இலக்கியம் இல்லை, அப்புறம் வேறு இலக்கியங்கள்லையும் இது பற்றிய செய்தி இல்லை. அப்புறம் இது என்னவா இருக்கும் அப்படின்னா, இது வந்து தேடி கண்டுபிடிச்ச போது ஒரு விஷயம் நான் பார்த்தேன். வணக்கம். சிங்கப்பெண்ணு ஷூட்டிங் போயிருந்தப்ப இந்த இடைவேளை நேரத்தில் நம்ம என்ன பண்ணுவேன்னா, இந்த பழைய ஆட்கள்கிட்ட உட்காந்து பேசிக்கிட்டு இருப்பேன். அதாவது யாருன்னா, ஒரு 50-60 வருஷமாக அந்த ஃபீல்டில் இருக்கவங்க. என்டி ராமாராவ்ட்ட வேலை பார்த்தவர் ஒருத்தர் மேக்கப் மேனாக இருப்பார். அதே போல் எம்ஜிஆர்கிட்ட வேலை பார்த்தவர் ஒருத்தர் வந்து இங்கே இதில் இருப்பார். இன்னும் பல பேர் இதில் இருப்பாங்க. கேமராமேன் பெரிய பெரிய ஆள்கள்கிட்ட இருந்தவங்களாம் இருப்பாங்க. அவங்களுடைய அனுபவங்கள்லாம் சொல்கிறேன்னு சொல்ல ஆச்சரியமாக இருக்கும். அதில் ஒருத்தர் வந்துட்டு என்கிட்ட வந்து கேட்டார், கீழோர் மறப்பர் மேலோர் நினைப்பர் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கியா, அது என்னையா அப்படின்னாரு. சட்டுன்னு ஒரு நிமிஷம் ஆடி போனேன் நான். என்னடா அது கீழோர் மேலோர் சொல்லிக்கிட்டு இருக்காரே, யாரையும் என்னத்தையும் குறிப்பிட்றாரா அப்படின்னு. இது இலக்கியத்தில் இருக்கியா, எங்கே இருக்குன்னு தெரில அப்படின்னாரு. சரியா அப்படின்னு சொல்லிட்டு நான் அங்கே பேசி முடிச்சுட்டு நான் என்னுடைய மாணவ நண்பர்கள் பாலசுப்ரமணியன், கார்த்தி இவங்கள்ட்டெல்லாம் பேசினேன். நண்பர் ஐயா புலவர் வேலாயுதத்தையும் பேசினேன். எல்லாரும் ஆளுக்கு ஒவ்வொரு செய்தியை சொன்னாங்க. ஆனால் இது வந்து முதல்ல சங்க இலக்கியம் இல்லை, அப்புறம் வேறு இலக்கியங்கள்லையும் இது பற்றிய செய்தி இல்லை. அப்புறம் இது என்னவா இருக்கும் அப்படின்னா, இது வந்து தேடி கண்டுபிடிச்ச போது ஒரு விஷயம் நான் பார்த்தேன். திருவிளையாடல் படம் பார்த்துருப்பீங்க. அதில் அந்த மன்னனாக முத்துராமனும் பாண்டிய இள அரசியாக தேவிகாவும் நடிச்சிருப்பாங்க. அவங்கள காட்டுற போதே ஒரு பாட்டோட ஆரம்பிக்கும், பொதிகை மலை உச்சியிலே புறப்படும் தென்றல் அப்படின்னு.
பொதிகை மலை உச்சியிலே புறப்படும் தென்றல்.
அப்போ அந்த பாண்டிய மன்னனும் அவங்களும் பேசிக்கிட்டு இருக்கப்ப அவங்க சொல்கிற ஒரு வார்த்தை என்ன அப்படின்னா, இந்த வார்த்தையை பயன்படுத்துவாங்க.
கீழோர் மறப்பர் மேலோர் நினைப்பர். இதற்கு பொருள் சொல் பார்க்கலாம்.
தலைவன் தலைவோடு இருக்கிற போது தலைவனுக்கு அவன் என்ன பண்ணுவாளாம், பணிவிடைகள் செய்கிற போது அவனுடைய கால்களை ரொம்ப அமுக்கி இது பண்ணுவாளாம். ஏன்னா அவன் நடந்து போகிறான் இல்லையா, அந்த காலத்தில் செருப்புகள்லாம் இருக்குன்னு சொல்ல முடியாது. அப்படி நடந்து போகிறப்ப அந்த கால்கள் புண்படுமேன்னு அந்த அமுக்குவாளாம். அதே சமயத்தில் அந்த கண் வந்து அவளை பார்த்து பேசுமா, இவளும் அந்த கண்ணோட பேசுவாளாம். இப்போ தலைவன் பொருளுக்காக விடைபெறான். அதாவது இந்த குடும்பம் நல்லா இருக்கணும்னா நான் போய் பொருள் தேடிட்டு வரேன்ட்டு போகிறான். பொருள் வயில் பிரிதல் அப்படிங்கிறது சங்க இலக்கியத்தில் இருக்குது. தலைவன் பிரிவு, போருக்காகவும் பிரிவான், தூதுக்காக பிரிவான். இப்படி பிரிஞ்சு போகிறப்ப போயிட்டு வரேன்னு சொன்ன உடனே அந்த கால்கள் தன்னுடைய பயணத்தை தொடங்குது. ஆனால் அவன் முகம் மட்டும் திரும்பி அந்த கண்கள் அவளை திரும்ப திரும்ப பார்த்துக்கிட்டே இருக்கு.
கால்கள் நேராக போய்கொண்டே இருக்கின்றனவா, ஆனால் கண்கள் மட்டும் திரும்பி திரும்பி மனைவியை பார்க்கின்றனவா.
இப்போ தோழிகிட்ட சொல்கிற அந்த தலைவி, நான் இந்த கால்களுக்கு எத்தனையோ முறை பணிவிட செஞ்சுருக்கேன், ஆனால் அந்த கால்கள் புறப்படலான்னு சொன்னோன்னே அது பாட்டு கிளம்பிருச்சு, என்னைய மறந்துருச்சு. ஆனால் அந்த கண்களுக்கு நான் ஒன்றுமே செஞ்சதில்லை. தலைவனுடைய கண்களுக்கு அந்த கண்களை என்ன செய்யுது, என்னை போகிறப்ப திரும்பி திரும்பி பார்த்துக்கிட்டே போகுது. அப்போ உடம்பின் மேல் பகுதியில் இருக்கக்கூடிய கண்கள் என்னை நினைக்கின்றன, ஆனால் நடப்பதற்கு உடன் இருக்கின்ற கால்களோ என்னை மறந்து விட்டன. பார்த்தாயா, இந்த கால்களாகிய கீழோர் என்னை மறந்தார்கள், ஆனால் கண்களாகிய மேலோர் என்னை நினைந்தார்கள்
அவர் கண்களுக்கு நான் பணிவிடை செய்ததே இல்லை, இருப்பினும் அவைகள் திரும்பி திரும்பி என்னை பார்க்கின்றன.
என்று அவர் சொல்கிற செய்தியை சொல்லி முடித்த உடனே தான் என்ற பழமொழி என்று அவள் சொன்னவுடன் பிறகு, உன்னுடைய கூந்தல் இவ்வளவு நறுமணமாக இருக்கிறதே, இதற்கு காரணம் என்ன? நீ பூசிக்கொள்ளுகின்ற நறுமணப் பொடிகளா, இயற்கை கூந்தலா என்று யோசித்த மன்னன் அதைத்தான் புலவர்கள்ட்ட போய் கேட்பதாக நாம் பார்க்கின்றோம்.
நம்ம ஜாதியா தண்டோரா போட்டது நீங்களும் கேட்டாச்சா? ஏன் வயித்துல அடிக்கிறதுக்காக வந்திருக்கீங்க அப்போ?
மேலோர் நினைப்பர் கீழோர் மறப்பர்னா, மேலோர் கீழோர் என்பது ஜாதியோ இனமோ மதமோ நிறமோ இல்லைங்க. நம்முடைய இயல்பான கால்களும் இயல்பான கண்களும். கண்ணுக்கான குணம் என்ன? உடம்பில் எங்கு அடிபட்டாலும் கண்தான் அதற்கு அந்த கண்ணீரை பொழியும். அதே போல் உடம்பெல்லாம் நகை போட்டு பார்த்தாலும் அதை பார்த்து மகிழ்றது கண்ணு தான். ஆனால் கண்ணில் இன்னும் நம்ம நகை போடலை. கண்ணு தனக்குன்னு ஒரு நகையை கண்டுபிடிக்கலை. கழுத்தணி இருக்குது, காலணி இருக்குது, விரலணி இருக்குது, எல்லாமே இருக்குது. இப்போ நீங்கள் கூட கேட்கலாம், புருவத்தில் போடுறாங்கல்ல அப்படின்னு கேட்கலாம். அது இப்போ இந்த காலத்தில் செய்கிறதா இருக்கலாம். ஆனால் பண்டைய மரபுகளில் அதெல்லாம் கிடையாது. அவர்கள் அஞ்சனம் தீட்டிக் கொள்வார்கள், மையிடுவார்கள், அவைதான். அதனால் அந்த கண்கள் மற்ற இடங்களில் போடுகின்ற ஆபரணங்களை பார்த்து மகிழவும் செய்யும், காயம்பட்ட போது அந்த காயத்திற்காக வருந்தவும் செய்யும். அதனால தான் கண்ணுக்கு இத்தனை பெருமைகள் உண்டு என்று நம்முடைய முன்னோர்கள் வைத்திருக்கிறார்கள். என்னன்ப ஏன எழுத்தன்ப இவை இரண்டும் கண்ணன்ப வாழும் உயிர்க்குங்கிறார் திருவள்ளுவர் என்றால் கண் அத்தனை பெருமையுடையதாக நாம் பார்க்கின்றோம்.
ஒவ்வொரு செய்திகளையும் நாம் பார்க்கிற போது அதில் இருக்கின்ற நுட்பத்தை காணுகிற போதுதான் அதனுடைய பொருள் விரிவாக விளங்குகிறது. எனவே படிக்கும்போது நாம் தேர்வுக்காக படித்திருந்தாலும் கூட வாழ்க்கைக்காக படிக்கும்போது அதனுடைய இனிமை நம்மை மகிழ வைக்கிறது. அதிலும் தமிழுக்கு தனிப்பெருமை உண்டு. நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம்.
வணக்கம். G Gnanasambandan YouTube channel பாருங்கள். உங்களை தேடியே உங்கள் வீட்டுக்கு வருது. கேட்காம ஒரு விஷயம் உங்களை தேடி வருது பாருங்கள். அதை பிடிச்சி வச்சுக்கோங்க.
நம்முடைய யூடியூப் சேனலில் சேர்ந்து Instagram, Facebook, Twitter, blog, WhatsApp channel என்று அத்தனையிலும் நான் முன்தொடர்ந்து செல்கிறேன். நீங்கள் பின்தொடர்ந்து வாருங்கள்.